ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஒரு நாள் விஜய் நம்மளை புரிஞ்சுப்பார், எல்லாத்தையும் நம்ம தாங்கிக்கலாம் அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயின் தாங்கிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினை கேவலமாக பேசுகிறப்பையும் விஜய் வந்து எங்கள் அக்கா கேட்டதில் என்ன தப்பு அப்படின்ற அளவில் பேசுகிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த ஆல்ப விஷயம் எல்லாமே நம்ம ஹீரோயின் மனசை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. இனி இவர் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயின் அதிரடியான முடிவாக இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க அப்படின்ற ஒரு ஃபீலை உருவாக்கிடுவாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஏன் ஹீரோயின் முடிவெடுக்க காரணமாக அமையும்னா, விஜய் நம்ம ஹீரோயினை புரிஞ்சிக்கிறதே கிடையாது. அவங்க அவங்க மேலே இருக்க கோவத்தினால அவங்க எதை பண்ணாலும் தப்பு அப்படின்ற நிலையில தான் உருவாகுது. அது மட்டும் இல்லை, அவங்க சைடு தப்பு இல்லைன்னா ஜஸ்ட் சாரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் அது தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் ருத் என்னமோ ஒரு பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அவங்களுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பே கொடுக்கவே இல்லை. அவங்க அக்கா பேச்சை கேட்டுட்டு அவர் ரொம்ப தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காரு. இந்த ஆல்ப விஷயத்தில் நீ தானே கொண்டு வந்து வச்ச, எதுக்கு இப்படி பண்ணுறனோன்னு, அதுக்கு எதுக்குடா அவங்க கூட ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு தாண்டா இவ இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ திருந்தவே மாட்டியா, இவ்வளோ கேவலமாக ஏன் நடந்துக்கிற, அப்படி நான் தான் என் லைஃப்பில் நீ கிடையாதுன்னு சொல்லிட்டேன்ல, என் பொண்ணுக்காக தான் உன்னை அமைதியாக விட்றேன், நீ எப்போ உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தனோ எனக்கு நிம்மதியாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆல்பத்தை தூக்கி போடுறாரு. அந்த இடத்துல நம்ம ஹீரோயினும் மனசு உடஞ்சி போயிடுறாங்க. அதை தாண்டி ராஜேஸ்வரி இந்த இதை இன்னும் அதிகப்படுத்தணும், அதாவது வந்து இன்னும் எரியிற நெருப்பில் இன்னும் எண்ணெயை ஊற்றி தக தகன்னு எரிய வைக்கணும்னு ரஞ்சிதா கிட்ட அதை கொண்டு போய் கொளுத்தி போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாடா, நம்ம மாமாவை இவ கல்யாணம் பண்ணால இவளுக்கு இதை வச்சு தான் கதற அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆல்பத்தை கண்ணு முன்னாடியே நெருப்பு வச்சு கொளுத்துறாங்க. நம்ம ஹீரோயின் கதறாங்க. ஸோ இதுக்கு மேலே இந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்ற நிலையில யோசிக்கணும். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விஜய்க்கு தான் மேலே நம்பிக்கை இல்லவே இல்லை. அவங்க அவ்வளோ கேவலமாக பேசினாலும் பேசினதில் என்ன தப்புன்னு பேசுகிறாரு. ஸோ நம்மளை புரிஞ்சிப்பாரு, நம்மளை ஏற்றுப்பாருன்னு நினச்சா அவரு வந்து நம்மளை தப்பாக பேசுகிற நிலைமைக்கு இருக்கிறப்ப இனி அவர் ஏற்றுப்பாருன்னு நம்புறது வேஸ்ட் அப்படின்ற நிலையில முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ தன்னோட ஆல்பத்தை இந்த நிலைக்கு இவங்க அட்டூழியத்தை அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இனி இந்த வீட்டில் இருக்கிறது நம்ம மரியாதைக்கு இடம் கிடையாது, சுயமரியாதை முக்கியம் அப்படின்ற நிலையில நம்ம ஹீரோயின் முடிவு பண்ணிட்டு கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க. இதனால் வெண்பா பாப்பா பாதிக்கப்பட்டாலும் வேற வழியே கிடையாது அப்படின்ற நிலையில் ரொம்ப மனசு உடைஞ்சு தான் நம்ம ஹீரோயின் இந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க. ஸோ ராஜேஸ்வரி அவங்க எதிர்பார்த்த மாதிரியே நடத்தணும் அப்படின்றத நினைப்பாங்க. ஆனால் இந்த இடத்த நம்ம ஹீரோயின் எடுக்கிற முடிவு தான் கரெக்டான முடிவு. ஸோ இதனால் வெண்பா பாப்பா பாதிக்கப்பட்டாலும் விஜய்க்கு ஒரு கூட வந்து பேசிக்கிட்டே இருக்காமல் தள்ளி நிற்கிறது கரெக்டான விஷயமா இருக்கும் அப்படின்ற முடிவை நம்ம ஹீரோயின் எடுத்தால் சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.